நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு நம்ம அண்ணன் சீமான் அவர்களுடைய தம்பிகள் செய்த சிறப்பான சம்பவம் ஒன்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். சீமான் தம்பிகள் சம்பவம்னாலே அது வரலாற்றில் ரொம்ப முக்கியமான பிரச்சனைக்காக தான் இருக்கும். அப்படி பண்ண ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவருடைய சின்னத்தை ஒரு கொல்ட்டி கும்பல்கள் பறித்து வச்சுக்கிச்சுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அண்ணன் சீமான் அவருடைய சின்னம் விவசாய சின்னமாக இருந்தது. அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக சட்டப்படி சில திராவிட திருட்டு கும்பல்கள் என்ன பண்ணுச்சுது, பறித்து வைத்துக்கொண்டு அவரை வேணா எங்ககிட்ட கூட்டணி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரி, இந்த கட்சி எத்தனை தொகுதியில் இருக்குது அப்படின்னு நம்மளும் பார்த்தா இந்த கட்சி மொத்தத்திலே ஐந்து தொகுதிகளில் ஆறு தொகுதிகளில் மட்டும் தான் போட்டிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுமைக்கும் ஆறு தொகுதிகளில் மட்டும்தான் போட்டியே போடுது. அந்த தொகுதிகளுடைய பட்டியலை வாசிச்சிட்றேன், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் தொகுதி தனித்தொகுதி, காஞ்சிபுரம் தனித்தொகுதி, வேலூர், மதுரை, விருதுநகர், நெல்லை. இந்த ஆறு தொகுதிகளில் தான் போட்டியிடுது. நாலு பொது தொகுதி, ரெண்டு தனித்தொகுதி, இதில் மட்டும்தான் போட்டியிடுது. இதில் வந்து இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் முப்பத்தொன்பது தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு போனோம், சீமான் தம்பிகள் எங்களை தடுத்து நிறுத்தி பிரச்சனை பண்ணி எங்களை வேட்புமனு தாக்கல் பண்ண விடாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சியில் ஒருத்தர் மைக்கில் வந்து என்ன செய்வார், ஆற்று ஆற்று ஆத்திருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இவர் சொல்லியிருக்காரு, சில கட்சி தொகுதிகளில் எங்களோட வேட்பாளர்கள் சுயேட்சை வேட்பாளர்கள் அப்படின்ற பெயரில் போட்டியிடுறாங்க. உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து சுயேட்சை வேட்பாளர்னு போட்டியிடுறாங்க. நாங்கள் வந்து பதினேழு தொகுதியில் வேட்புமனு தாக்கல் பண்ணணும், பதினேழு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் பண்ணோம், அதில் ஆறு தொகுதிகளில் மட்டும்தான் எங்களோட வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த வடுக கொல்ட்டி கும்பல். என்னப்பா நீ இப்படி சொல்கிற, இனப்பிரிவினைவாதம் பேசுகிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சியினுடைய கூட்டத்திற்கு வந்தது திமுகவுடைய வண்டி, அறிமுகம் அப்படின்ற பேரில், கலைஞர் அப்படின்ற பேரில் திமுக சின்னத்திலே வந்துச்சு. அதில் தான் விவசாய சின்னத்தை மறைச்சி ஓட்டிட்டு கூட்டு வந்தாங்க இந்த கூட்டங்கள். இந்த கட்சி பிஏபி கட்சியோட கூட்டணி வச்சது யார்? தெலுங்கு தேச கட்சி. அப்போ இதில் தான் புரிஞ்சுக்கணும், இங்கே ஒரு கூட்டம் அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. வெளியே தமிழ், வீட்டிலே தெலுங்கு பேசிக்கொண்டு வேலை செய்யுது. இந்த மாபெரும் கூட்டங்கள் சதி செஞ்சு அண்ணன் சீமானோட வாக்காளர்களை சிதைத்து விடலாம் அப்படின்ற முடிவோட சின்னத்தை கைப்பற்றுது. சின்னத்தை கைப்பற்றினதுக்கு பிறகு இந்த சின்னத்தில் வேட்பாளரை நிப்பாட்டலை அப்படின்னா சிக்கல் வந்துடும் நமக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால முப்பத்தொம்பது தொகுதிகளில் வேட்பாளரை நிப்பாட்டுறதுக்காக நாடு முழுமைக்கும் அண்ணன் சீமானவர்கள் மேலே அதிருப்தியிலிருந்து கட்சியில் வெளியேறினவங்க அல்லது நீக்கப்பட்டவங்க அல்லது கட்சியில் இப்போ நம்ம கொஞ்ச நாள் கேப் விட்டுருவோம்பா அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் ஃபோனை போட்டு, ஐயா நீங்கள் நம்ம கட்சி சார்பாக விவசாய சின்னத்தில் போட்டியிடுங்க, உங்களுக்கு அவங்க வேணுங்கிற பேக்கப் கொடுக்குறோம், ஃப்யூச்சரில் உங்களுக்கு அரசியலுக்கு சில அங்கீகாரங்கள்லாம் கொடுக்குறோம், சீமானுக்கு எதிராக நீங்கள் போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அல்லக்கை முண்டங்கள் கேட்டிருக்குது. சீமான் தம்பிகள் சும்மா விடுவாங்களா? நாங்கள் கட்சியிலிருந்து நீங்கினாலும் அல்லது வெளியேறினாலும் நீக்கப்பட்டவர்கள் பாசறைன்னு தனியாக ஒன்று வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானவர்களுக்கு ஆதரவாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கட்சியிலிருந்து நீங்கி நாங்கள் தனியாக அமைப்பு இயக்கம் கட்டமைத்தாலும் எங்களுடைய வாக்கு அரசியல் அண்ணன் சீமானவர்களுக்கு நோக்கி தான் இருக்குமே தவிர அவரை எதிர்த்தெல்லாம் நாங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாணியை கரைச்சி செருப்பில் முக்கி அடிச்சிட்டாங்க. அப்புறம் இவங்களுக்கு போட்டியிடுறது வேட்பாளரே கிடைக்கல. பகல் கனவு கண்டானுங்க. அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்தவங்களே பிடிச்சி போட்டு உள்ளே போட்டு போட்டியிட வச்சு அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக அவருடைய தம்பிகளே திசை திருப்பி விட்டு களத்தில் நிப்பாட்டலான்னு அவங்க பகல் கனவுல சாணியை கரைச்சி ஊற்றியாச்சு. அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல இந்த கொல்ட்டி கும்பல்களுக்கு. வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒரு கணக்கு பண்ணி ஒரு பதினேழு தொகுதிகளில் வேட்புமனு கொடுத்துருக்காங்க. அதில் ஆறு தொகுதி தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஒரு தேசிய கட்சின்றாங்க. வேட்புமனு கொடுத்து கொடுத்த வேட்புமனு அத்தனையுமே ஏற்றுக்கொள்ள வைக்க முடியல இவங்களால. இவங்க வந்து ஒரு தேசிய கட்சின்னு சொல்லிட்டு இங்கே வந்து விளையாடுறாங்க. ஆறு தொகுதிகள், அதில் ரெண்டு தனி தொகுதி, நாலு பொது தொகுதி. இந்த லட்சணம் தான் இருக்குது. நம்ம நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய கூட்டங்கள் இந்த கூட்டம். அன்பான மக்கள் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக இவ்வளவு அரசியலை ஒரு கூட்டம் வந்து செய்யுது அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் மற்ற கட்சி இருக்காதா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். சின்னம் பறிக்கப்பட்டது உடனே அந்த அமைப்பு ஏதோ ஒரு இந்து அமைப்புடையோ, அனுமன் சேனாவுடையோ, இந்து பாதுகாப்பு அமைப்புடையோ, இல்லை கிறிஸ்தவ மக்கள் இயக்கத்தினுடையோ, இஸ்லாமிய மக்கள் இயக்கத்தினுடையோ, இப்படி எந்த அமைப்போடவோ மத சம்பந்தப்பட்ட எந்த அமைப்போடவோ கூட்டணி வைக்கல. பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிற எந்த ஒரு கிளை அமைப்புகளும் போய் அந்த கட்சியோட கூட்டணி வைக்கல. அந்த சின்னத்துக்கே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்கல. ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட கேட்கல. ஆனால் உடனடியாக போய் கேட்டது கொல்ட்டி கும்பல்கள் தான். கேட்டது மட்டும் இல்லாமல் இந்த கட்சிக்கு பரப்புரை வாகனம் கொடுத்த சப்ளை பண்ணது திமுகவை சார்ந்தவர் தான் செய்கிறாங்க, பிரச்சார வாகனமும் கொடுக்குறாங்க. இதுலேருந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். பொது எதிரி ஒருத்தன் வர்றான், கால் ஊன்ற விடக்கூடாது அவனை. திமுக அதிமுக சண்டையை நீங்கள் தேர்தலில் வச்சுக்கோங்க. தமிழ் தேசியம் பேசிட்டு ஒருத்தன் வர்றான், சந்தடி சாக்கில் திராவிடம்னு ஒன்று இருக்கு இல்லை அழிச்சு போடாத ஒருத்தன் வர்றான், அவனை விட்டுறாதீங்க அப்படின்னு பத்து வருஷத்துக்கு முன்னே ஒருத்தர் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய மகன் தான் இப்போ திருச்சியில் வேட்பாளராக போட்டிடுறாரு. அவருக்கு சின்னம் இல்லை. சீமானுடைய சின்னத்தை பறிக்கலாம்னு நினச்ச அந்த கொல்ட்டி கும்பல்களில் ஒருத்தருக்கும் சின்னம் இல்லை. அது வேற விஷயம், அது தனியாக நம்ம பேசுவோம். ஆனால் சின்னத்தை பிடுங்கிட்டா அவரை பின்னுக்கு தடையாக நினச்ச இந்த கொல்ட்டி கும்பல்கள் இந்த வேலையை பண்ணிருக்குது. நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். தேர்தல் காலத்தில் சின்னத்தை பார்த்து வாக்களித்தால் சின்னத்திற்கு தான் வாக்கு இருக்குதுங்கிற முடிவு எடுத்துருவாங்க.
நாம் நல்ல எண்ணத்தை நோக்கி வாக்களிக்கணும் அப்படிங்கிறத தான் அண்ணன் சீமான் அவர்கள் பலமுறை சொல்லியிருக்காங்க. இந்த முறை அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சின்னம் மைக், ஒலி வாங்கி. அதனால் தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு சின்னத்தை கொடுத்து தான் ஆகும். அந்த சின்னத்தின் வழியாக நம்ம ஓட்டு போட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தின் நடைமுறையின்படி நமக்கு இப்போ ஒதுக்கக்கூடிய சின்னம் ஒலி வாங்கி. அந்த ஒலி வாங்கி சின்னத்தில் நீங்கள் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்க. அந்த மைக் வழியாக பேசி பல பேரை மண்டையை கழுவி நம்ம நாட்டில் அரசியல்வாதிகள்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான அரசியல் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் அந்த கோபத்தை எல்லாம் எங்கே காட்டுறது? சரி, நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த ஒலி வாங்கி அவங்க எந்த மைக்கில் பேசி நம்மளை ஏமாத்துனாங்களோ அதே மைக்கிலே ஓட்டை போட்டு அண்ணன் சீமானவருடைய பக்கம் நிற்கணும். இது வெற்றி தோல்விக்காக அல்ல, தர்மத்துக்காக நிற்கணும், நியாயத்துக்காக நிற்கணும். சீமான் அண்ணன் வெற்றி பெறாரு, தோல்வி பெறாரு, அல்லது வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துறாரு, அதெல்லாம் இங்கே ஆட்டம் இல்லை. சட்டப்படி தேர்தல் ஆணையத்தின்படி உள்ளே போய் ஒரு கட்சியினுடைய சின்னத்தையே ஒருத்தன் பிடுங்கி வச்சுக்கிட்டு இந்த ரவுசு காட்டுறாங்க. தேர்தலையும் போட்டி போடலை. ஆறு தொகுதிகளில் தான் வேட்புமனு ஏற்கப்பட்டிருக்குது. கேட்டால் நாங்கள் தேசிய கட்சின்றாங்க. இந்த கட்சிக்கு சப்போர்ட்டாக பே பேக்ரவுண்டில் மீடியா ஒர்க் பண்ணுது, பேக்ரவுண்டில் திமுக ஒர்க் பண்ணுது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய அரசியல் ஆபத்து தெரிஞ்சுக்கோங்க. திமுக, அதிமுக, பிஜேபி இதை தாண்டி மூன்று கட்சிகளை தாண்டி தமிழகத்தில் வேறொரு கட்சி வேரூற்றக்கூடாது அப்படின்றதுல இந்த மூன்று கட்சிகளுமே மிக தெளிவாக இருக்குது. ஏன்பா இந்த இடத்துல காங்கிரஸை நீ விட்டுட்ட அப்படின்னு கேட்கலாம். செத்து போன கட்சிகளை நம்ம ஆட்டத்தில் சேர்த்துக்கிறது இல்லை. காங்கிரஸ் செத்து பல வருஷம் ஆயிடுச்சு, அதனால் செத்து போன டெட் பாடியை விட்டுருங்க. லைவில் உயிரோடு இருக்கிற கட்சி மூணு கட்சி இருக்குது. இந்த மூன்று கட்சிகளுமே இணைந்து சீமானவர்களுக்கு எதிராக இருக்குது. அதனால் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், திமுக அதோட உதயசூரியன் சின்னத்திலிருந்து வேறு சின்னத்தில் போட்டியிடுறதுக்கு தயாராக இருக்குமா? அதிமுக அதோடைய சின்னத்திலிருந்து வேறு சின்னத்தில் போட்டியிட தயாராக இருக்குமா? பாஜக அதோடைய சின்னத்தை விட்டுட்டு வேறு சின்னத்தில் போட்டியிட தயாராக இருக்குமா? இருக்காது. அப்போது சின்னம் அவங்களோட உயிர் நாடி. ஆனால் சீமானனுக்கு மட்டும் அப்படி இல்லை அப்படின்றத நாம் நிரூபிக்கணும். இந்த தேர்தல் நிரூபிக்கணும். நியாயத்தின் பக்கம் மட்டும் நிரூபிக்கணும். சின்னத்திற்காக நாங்கள் தலைவனை தேடலை, நல்ல எண்ணத்திற்காகத்தான் நான் சீமான் பின்னால் நிற்கிறோங்கிறத நாம் காட்டணும். சராசரி வாக்காளனா நீங்கள் எப்படியும் நோட்டால் ஓட்டு போடுறோம் முடிவு எடுத்திருப்பீங்க. சில பேர் யாருமே சரியில்லைங்க, நோட்டால் போடுறேங்க அப்படின்னு முடிவு எடுத்திருப்பீங்க. அந்த முடிவை இந்த முறை கொஞ்சம் மாற்றுங்க, கொஞ்சம் மாற்றுங்க. நீங்கள் நோட்டால் ஓட்டு போடுறதுனால ஒன்றும் மாறிடாது. ஆனால் இந்த ஜனநாயகத்தில் நடக்கிற அநீதிக்கு எதிராக உங்களுடைய குரலும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நோட்டாவில் போடுற ஒரு ஓட்டை தூக்கி அப்படியே மைக்கில் போட்டு விடுங்க. பரவாயில்ல, போட்டு விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நோட்டால் போட்டாலும் அது பிரயோஜனம் இல்லாத செல்லாத ஓட்டு தானே. சில பேர் சொல்கிறது போலவே சில பேர் சொல்கிறது போலவே அண்ணன் சீமானவர்களுக்கு போடுற ஓட்டு செல்லாத ஓட்டாக கூட இருந்துட்டு போகட்டும்.
அப்படியாவது நோட்டால் போடுறது பதில் அங்கே போடுங்க. எப்படியும் செல்லாத ஓட்டு நோட்டால் போடுற ஓட்டு அதை இங்கே போடுங்க. இந்த முறை ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கணும். தேர்தல் ஆணையத்திற்கும் இந்த தெலுங்கு வடுக கொல்ட்டி கும்பல்களுக்கும் நாம் ஒரு சவுக்கடி கொடுக்கணும்னா நீங்கள் இந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும். இது உங்களுடைய நீங்கள் தமிழனாக பிறந்ததுக்கான பிறப்பு உரிமை, இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வஸ்ட். அடுத்த ஒரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.